அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. So இந்த அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் அடுத்த கட்டமாக வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்கன்றதை நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருந்தோம், நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலேருந்து. ஸோ இன்றைக்கி நேற்று தினம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து எக்ஸாமினேஷன் நடத்தியிருந்தாங்க. அதில் நிறைய கேண்டிடேட் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. நம்ம ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணதாக பர்சனலாக வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க இண்டிவிஜுவலாக. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நிறைய மாவட்டங்களில் ஜஸ்ட் இன்டர்வியூ பேசிக்காகவே வந்து ரிட்டனில் நல்லா ஸ்கோர் பண்ணிவிட்டு இன்டர்வியூ நான் வந்து நிறைய கேள்விகள் கூட ஆன்சர் சரியாக பண்ணலை சார், 3 கொஷின் தான் பண்ணேன், 2 கொஷின் தான் பண்ணால் எனக்கு வந்து வேலை கிடச்சிருக்குன்ட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நமக்கு வந்து ரிப்ளை வந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. ஸோ அதனால் நமக்கு பேஸாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ எழுத்து தேர்வு நல்லா ஸ்கோர் பண்ணிங்க அப்படின்னா என்ட்ரி மார்க். ஸோ நம்ம உள்ளார என்ட்ரு ஆனாலே, இன்டர்வியூவில் என்ட்ரு ஆனாலே 6 மதிப்பெண் வழங்கணும் அப்படின்றது டிஆர்பினுடைய அந்த கைட்லைன்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம ரெகுலராக வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இன்டர்வியூ ஜஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் இருக்க வேணாம் அப்படின்றதுலாம் நம்ம தொடர்ந்து கைட் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நிறைய பேர் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நல்லா ஸ்கோர் பண்ணி ஜஸ்ட் இன்டர்வியூவில் 2 கேள்விகள் 3 கேள்விகள் பதில் சொல்லியிருந்தால் கூட அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு. எக்ஸாக்டாக சொல்ல போனால் எந்த மாவட்டம் அப்படின்னா திருச்சி, இந்த சைடு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, அப்புறம் திருப்பூர், இந்த மாதிரியான மாவட்டங்களில் நம்ம கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக மீண்டும் ஒரு முறை வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உங்களை பணி வந்து மேலும் வளர்ச்சியடைய வந்து வாழ்த்துக்கள். அடுத்ததாக நமக்கு எஸ்ஆர்பி சிசிபி மத்திய கூட்டுறவு வங்கியும் எஸ்ஆர்பி ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலிமா கால்ஃபர் வரப்போகுது. ஸோ மார்ச் மாதம் ஸ்டார்டிங்குள்ளார வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்போ அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ அடுத்ததாக நமக்கு இப்போ இருக்கிற ஒரு கூட்டுறவு சொசைட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative சொசைட்டிலேருந்து job notification கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பணியிடத்துக்கு என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அப்ளிகேஷன் எப்படி போடணும்னு டீட்டெயிலாம் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து தரேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா number of vacancy general candidate 23, OBC 12, SC 6, ST 3, EWS 4. So இது ஓவராலாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணுமான்ற டவுட்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா போதுமானது, ஓபிசி சர்டிஃபிகேட் வைக்க தேவையில்லை. தென் நீங்கள் வந்து இந்த நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்களா, அந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து வைக்கலாம். ஆஃப்டர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் கொண்டு போய்க்கலாம். ஸோ அதுதான் வந்து இதில் சொல்ல வந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஏஜ் லிமிட்லாம் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உள்ளது தான். எக்ஸம்ஷன் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் இருக்குது. ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்க்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன நாம்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் பார்த்திங்கன்னா 12 கொடுத்துருக்காங்க. விற்பனையாளர் 22, மேற்பார்வையாளர் 14. ஸோ இது எல்லாமே இந்த சேலரி பார்த்திங்கன்னா அதில் வந்து பேசிக் பே கொடுத்துருக்காங்க. இப்போ ரேஷன் ஷாப்பில் எப்படி வந்து பேசிக் பே இருக்குமோ அதே மாதிரி தான் 5,200 to 20,200 வரைக்கும் இருக்குது. ஸோ நான் போன இயர் பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் கிட்ட நான் வந்து நிறைய டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன மாதிரியான சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, அலவன்சஸ்லாம் உண்டா இல்லையான்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பயிற்சி காலத்திற்கு ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா 365 நாட்கள் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் விற்பனையாளருக்கு 8,000 ரூபாயும் மேற்பார்வையாளர்களுக்கு 10,000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி காலத்தினுடைய தொகுப்பூதியமும் ப்ளஸ் வந்து மேலே கொடுத்துருக்கிற அந்த ஊதிய விகிதமும் வந்து இன்க்ளூட் பண்ணி தருவாங்களா என்னன்றதுலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வந்து இன்னும் டவுட் இருக்குது. சார் நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், ஆனால் சேல்ஸ்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12th தான் கேட்டிருக்காங்க, நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக அப்ளை பண்ணலாம். 12த்துக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் இந்த போஸ்டிங்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி அலுவலக உதவியாளர் 10th 12த்துன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், நான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாமா கேட்டிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுடைய ஜாப் பொசிஷன் இந்த இவங்க கொடுத்துருக்கிற எலிஜிபிலிட்டி 60% மதிப்பெண்களுக்கு மேலே எது இருக்கோ அந்த பொசிஷன்ஸ் நீங்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஹையர் குவாலிஃபிகேஷன் பற்றி நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேணாம். ஸோ இப்போ சேல்ஸ்மேனுக்கு 12th தான் கேட்டிருக்காங்க, 12th நீங்கள் 60% வச்சிருக்கணும். அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 10th கேட்டிருக்காங்க, 10th நீங்கள் 60% வச்சிருக்கணுன்றது தான் இதனுடைய நாம்ஸ். ஸோ அதே மாதிரி எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், சிவி ப்ளஸ் வந்து இன்டர்வியூ. சிவியும் இன்டர்வியூ ஒரே டேட்டில் நடந்துடும். எக்ஸாமினேஷன் மட்டும் அவங்க சொல்கிற டேட்டில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அடுத்தது தேர்வு முறை, இந்த பேட்டர்னாக நம்ம ஆல்ரெடியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இதற்கான இதுவும் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் பேட்டர்ன் இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் நோட்டிஃபிகேஷனில், தமிழில் கொடுக்கல. ஸோ ஆல்ரெடி நமக்கு தமிழில் போன வருஷத்துலேருந்து நம்ம வீடியோ எடுத்து வந்து அதாவது மெட்டீரியல் எடுத்து வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் டேட்டாவோட. உங்களுக்கு மெட்டீரியல் வேணுங்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வாட்ஸ்அப்போடைய நம்பர் தரேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ் நான் வந்து அதில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நிறைய பேர் வந்து சிம்கோவில் நம்ம மெட்டீரியல் வாங்கி வந்து ஜாபில் இருக்காங்க. ஸோ அவங்களோட டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எவ்வளோ சேலரி, ஜாப் லொக்கேஷன் எங்கே இருக்கும், என்ன மாதிரியான இது வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதேமாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் இந்த சிம்கோ அப்ளை பண்ணுறது டவுட் இருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 29/2/2024, நெக்ஸ்ட் மந்த்து 29/2/2024 லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கரெக்டாக வந்து ஒரு 1 மந்த்து தான் இருக்குதுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ பிஃபோராகவே நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அமுச்சிடுங்க, சென்ட் பண்ணிவிடுங்க தபால் வழியாக. ஸோ தபாலில் தான் வந்து அனுப்பணும். அது ஆல்ரெடி அந்த போன வீடியோலேயே how to apply online ஆஃப்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வரிசையாக லிங்க் தரேன், பாருங்கள். அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடியோ கிளாஸஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு வீடியோ கிளாஸினுடைய PDF document உங்களுக்கு இண்டிவிஜுவல் இதில் பை பண்ணுறாங்களோ, வாட்ஸ்அப்பில் இல்லை மெயிலில் பை பண்ணுறாங்கன்னா அதில் வந்து இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ வீடியோ கிளாஸஸ் கூடிய வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். ஸோ என்னென்ன பேட்டர்னில் கொடுத்துருக்காங்களோ, சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து வீடியோ கிளாஸஸாக வந்து பார்க்கலாம். அதனுடைய வீடியோ கிளாஸஸினுடைய PDF individual person வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து சென்ட் பண்ணுவோம். இதில் பார்க்குறவங்க நீங்கள் நோட்ஸ் எடுத்து கூட வந்து படிச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.